கேமரா <mile> கொஞ்சம் <inside> வணக்கம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்கள் ஏறக்குரிய ஐந்தாறு தலைமுறைகளாக வாழ்ந்து வரக்கூடிய மாஞ்சோலையிலேயே அவருடைய வாழ்வாதாரத்தை அமைத்து தர வேண்டும் அவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் மாஞ்சோலிலிருந்து வெளியேற்றப்படக்கூடாது என்று கோரிக்கை வைத்து இன்று சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் நான் வந்து தொட்ட தொழிலாளர்களுக்காக இன்று ஒரு மனு தாக்கல் செய்திருந்தோம் அந்த மனு இன்று நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் அருள்முகு முருகன் ஆகியோரிடத்தில் முதல் பெஞ்சிலே விசாரணைக்கு வந்தது ஏறக்குறைய ஒரு மணி நேரத்துக்கு மேலாக வாதங்கள் நடைபெற்றன தொழிலாளி ரோஸ்மேரி சார்பாகவும் என் சார்பாகவும் வழக்கறிஞர்கள் திரு வாக்கீஸ்வரன் அவர்கள் செல்லுகுமார் மற்றும் ரமேஷ் ஜெகன் உள்பட ஏறக்குறைய இருபதுக்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இன்று எங்கள் சார்பாக ஆஜரானார்கள் நாங்கள் மிக முக்கியமாக கோரிக்கை வைத்தது பிபிடிசி நிர்வாகமும் அங்கு பல தலைமுறைகளாக வாழ்ந்து வரக்கூடிய தொழிலாளர்களை அற்ப சொற்ப ஒரு தொகைக்கு ஆசை வார்த்தை காட்டியும் அச்சுறுத்தியும் மிரட்டியும் அவர்களை வெளியேற்ற உயிர் செய்து வருகிறார்கள் அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அவரிடத்தில் அச்சுறுத்தி பெறப்பட்ட கையெழுத்துக்களை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம் அதேபோல அவர்களுக்கு வந்து நிரந்தரமாக வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மாஞ்சோலையில் நான்கு ஹெக்டேர் அப்படி அப்படின்னு சொன்னால் ஏறக்குறைய பத்து ஏக்கர் நிலம் அவர்கள் அதாவது இப்பொழுது வந்து குத்தகை முடிந்தவுடன் மாநில அரசு கையகப்படுத்தி அந்த பத்தேக்கர் தலா ஒரு தொழிலாளிக்கு பத்து ஏக்கர் நிலம் அவர்களுக்கு கொடுத்தட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம் இன்று வந்து ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு என்று கொடுத்திருக்கிறார்கள் அதாவது இந்த இந்த விஷயத்தை பொறுத்தவரை தெய்லத்தோட்ட தொழிலாளருடைய விஷயத்தை பொறுத்த மட்டிலும் ஒன்று இப்பொழுது தெய்லத்தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து அதாவது பிபிடிசி நிர்வாகம் என்ன நிவாரணம் கொடுத்திருக்கிறதோ அது தனி ஆனால் அந்த தோட்ட தொழிலாளர்கள் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலிருந்து அங்கேயே குடியிருந்து அதுதான் அவருடைய வாழ்விடமாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு நிரந்தரமாக குடி அமர்த்துவது நிரந்தரமான வாழ்வுரிமை ஏற்படுத்தி தருவது குறித்து அது ஐந்து ஏக்கர் நிலம் கொடுப்பதா அல்லது வேறு டேண்டி எடுத்து நடத்துவதா அல்லது எது என்ன பத்து ஏக்கர் நிலம் கொடுப்பதா எதுவாக இருந்தாலும் இதுபோன்று ஒரு நிரந்தரமான பெர்மனெண்ட் சொல்யூஷன் நிரந்தரமான தொழிலாளர்களுக்கான நிரந்தரமான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுவதற்கான ஒரு திட்டத்தோடு மாநில அரசு ஒரு த அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதியரசர்கள் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கார்கள் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி என்று இந்த வழக்கு மீண்டும் வருகிறது அன்று வந்து இந்த விசாரணையில் நானே ஆஜராகி அந்த தொழிலாளருக்கு ஏன் வந்து மாஞ்சோலையிலேயே இடமளிக்க வேண்டும் அவர்களுக்கு நிலமளிக்க வேண்டும் என்பது குறித்து வந்து நான் என்னுடைய வாதத்தை எடுத்து வைக்க இருக்கிறேன் எனவே இதை பொறுத்த மட்டும் இப்போது கடந்த காட்டிலும் வந்து வெறும் பிபிடிசி கொடுக்கக்கூடிய அந்த இழப்பீடு தொகையோடு தொழிலாளர்களை வெளியேற்றுவதற்கு உண்டான மிகப்பெரிய சதித்திட்டம் தீட்டப்பட்டது ஆனால் நாங்கள் வந்து நான் வந்து வழக்கு தொடுத்ததனுடைய விளைவாக இன்று வந்து தொழிலாளர்களுக்கு ஒரு நிரந்தரமான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தருவதற்கு உண்டான திட்டத்தோடு வாருங்கள் என்று மாநில அரசுக்கு இன்றைய நீதி அரசர் உத்தரவிட்டிருப்பது இந்த தொழிலாளர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆகும்படியில் போராட்டங்கள் நடவடிக்கைகள் இல்லை இப்போ நாங்கள் வந்து கடந்த மூன்று இரண்டு தினங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணோம் எங்களை பொறுத்தளவு வந்து மாநில அரசு இதில் எந்த விதமான கௌரவம் அதாவது வந்து சுய கௌரவம் பார்க்க வேண்டியதில்லை ஏற்கனவே பல அதாவது தேயிலை காப்பி தோட்டங்கள் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே காப்பு காட்டுகள் தான் ரிசர்வ் ஃபாரஸ்டில் தான் இருக்குது மாஞ்சோலையில் வந்து புதுசாக வந்து அது ரிசர்வ் ஃபாரஸ்டில் ஏற்கனவே அது காப்பு காடு தான் எனவே வந்து எந்த விதமான இதில் குறுகிய நோக்கத்தோடு பார்க்காம மாநில அரசு நல்ல ஒரு சாதகமான ஒரு முடிவெடுத்து அந்த தேரத்தோட தொழிலாளர்களுக்கு அவர்கள் வாழக்கூடிய இடங்களிலேயே நான்கு ஹெக்டர் அதாவது பத்து ஏக்கர் நிலத்தை பிரித்து கொடுவதற்குண்டான திட்டத்தோடு வர வேண்டும் அதுதான் வந்து இந்த அரசுக்கு நல்லது என்று நான் க சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் எங்களை பொறுத்த மட்டிலும் நாங்கள் வந்து இப்போது நீதிமன்றத்தில் வந்து வந்துவிட்ட காரணத்தினால நாங்கள் தொடர்ந்து நீதிமன்றத்திலையும் வந்து முறையிடுவோம் அதே போல் மத்திய அரசு மாநில அரசு இதில் வந்து மத்திய அரசுல இதில் சம்மந்தப்பட்டிருக்குது வனத்துறை சம்மந்தப்பட்டிருக்குது மாநில அரசுடைய வனத்துறை சம்மந்தப்பட்டிருக்குது டைகர் ரிசர்வ் அதாவது புலிகள் காப்பகத்தினுடைய துறை சம்மந்தப்பட்டிருக்குது அதெல்லாம் இன்றைக்கி பேசுறதுக்கு நேரம் இல்லை அதனால் வந்து நான் வந்து நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று வ இருபத்தி ரெண்டாம் தேதி நானே அது சம்பந்தம் அது வந்து எந்தெந்த எந்த விதத்திலெல்லாம் அவர்களுக்கு வந்து மலையகத்தில் அவர்களுக்கு வாழ்வுரிமை அளிக்கலாம் அவர்களுக்கு நிரந்தரமான வாழ்வை அளிக்கலாம் என்பது குறித்து என்று பேசுவோம் தேவைப்படுகின்ற பொழுது இது வந்து நான் டெல்லி சென்று டெல்லி அரசுடைய முறையிடுவது அல்லது வேறு ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் நடத்துவது என்பது அதுவும் இணையாக தொடரும் ஓகே தேங்க்யூ